மோடி அவர்களை சந்திக்க உண்மையாகவே ஒரு திட்டமிட்டிருக்கிறாரா எடப்பாடி பழனிசாமி?
இவங்கெல்லாம் டைம் கேட்கலாங்க, பட் பிரைம் மினிஸ்டர் பொறுத்திருக்க அவருக்கு நேரம் எவ்வளோ ஒதுக்கியிருக்காரு. பிரதமரோட ஃபங்க்ஷன்ல ஸ்டாலின் கலந்துக்க மாட்டாரு, துரைமுருகனுக்கு தான் அந்த பொறுப்பு ஒப்படைத்திருக்கு நம்ம கேள்விப்படுறோம். டிஎம்கே ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறது என்னெல்லாம் செய்யணுமோ அதை செய்யணும். அதுக்காக சில தியாகமும் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் வருது. ஏன்னா கூட்டணி அமைப்பது அவசியம், ஓட்டுல பிளவு ஏற்படக்கூடாது. அண்ணாமலை ஆதரிக்கிறேன்னு சொல்லிட்டு சில பேர் என்ன பண்றாங்க, போஸ்டர்லாம் ஒட்டுறாங்க. அண்ணாமலை இல்லைன்னா பிஜேபி தேஞ்சு போயிடும், அண்ணாமலை இல்லைன்னா என் ஓட்டு டிஎம்கேக்கு. ஒன்ன கூட்டணி அமைச்ச பிறகுதான் யாரு சிஎம்னு வரும். எடுத்த உடனே நான் தான் சிஎம், நான் தான் சிஎம்னு இபிஎஸ் ஆதரவாளர்கள் சொல்றாரு. இபிஎஸ் அந்த மாதிரி ஒரு அப்ரோச் இருந்து வச்சுக்கோங்க. இதுல என்ன இபிஎஸ் சிஎம் ஆயிட முடியுமா? இதுல பாருங்க, இபிஎஸ்க்கு இது ஒரு சான்ஸுங்க. எல்லா தலைவர்களையும் இது எடுத்துட்டு ஒரு யுனைடெடா போனாதான். பாருங்க, அவர் எல்லாரையும் சேர்த்துட்டு தலைவரா இருக்கலாம். ஆனா அவர் ஆதரவாளர்களும் சரி, என்ன அவருக்கு எந்த மாதிரி அவருக்கு அட்வைஸ் கிடைக்கிறது புரியலைங்க.
Fine Time Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத்குமார். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான திரு sekar iyer அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
மோடி அவர்கள் 6ஆம் தேதி தமிழ்நாடு வருகை தர இருக்கிறார். குறிப்பாக ராமேஸ்வரத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள ரயில்வே மேம்பாலத்தை வந்து திறந்து வைக்கிறார். இந்த நிகழ்வு முடிந்த பிறகு ஓபிஎஸ் அவர்கள் வந்து அப்பாயின்மெண்ட் கேட்டிருப்பதாக ஒரு தகவல், இன்னொரு பக்கம் இபிஎஸும் அப்பாயின்மெண்ட் கேட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகிட்டு இருக்கு. மோடி அவர்களை சந்திக்க உண்மையாகவே ஒரு திட்டமிட்டிருக்கிறாரா எடப்பாடி பழனிசாமி?
இவங்கெல்லாம் டைம் கேட்கலாங்க, பட் பிரைம் மினிஸ்டர் பொறுத்திருக்க அவருக்கு நேரம் எவ்வளோ ஒதுக்கியிருக்காரு. கட்டாயமாக ராமேஸ்வரம் வரத்துனால ராமேஸ்வரத்தில் அந்த பாலம் திறப்பு விழாவில் பேசுவார். அதுலேருந்து ஒரு மெசேஜ் கொடுப்பார். இது அரசு நிகழ்வு, அரசு ஃபங்க்ஷன், கவர்மெண்ட் ஃபங்க்ஷன். ஸோ இந்த ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா வளர்ச்சி பற்றி பேசுவார் ஒன்று. ரெண்டாவது தமிழ்நாடு வளர்ச்சி பற்றி கட்டாயம் பேச போகிறாரு. இதில் ஆல்ரெடி நமக்கு கூறப்பட்டிருக்கு, ஸ்டாலின் இதில் கலந்துக்க போகிறது இல்லைன்னு தகவல் வருது. பிரதமரோட ஃபங்க்ஷனில் ஸ்டாலின் கலந்துக்க மாட்டாரு, துரைமுருகனுக்கு தான் அந்த பொறுப்பு ஒப்படைத்திருக்கு நம்ம கேள்விப்படுறோம்.
நேற்று கூட சிபிஎம் மாநாட்டில் கூட்டாட்சியை சேர்த்த பாஜக அப்படின்னு சொல்லிட்டு கடும் விமர்சனத்தை பதிவு பண்ணியிருக்கிறாரு முதல்வர்.
அதாங்க ஸ்டாலின் இப்போ வந்து தன் முதல்வர், அடுத்த முதல்வரை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. தான் முதல்வருங்கிறத இப்போ அதை பற்றி இல்லை அவருக்கு. இப்போ அடுத்த தேர்தல் இதில் களத்தில் இறங்கிட்டார். சரி, மோடியோட பிளாட்ஃபார்ம் வேண்டான்னு அதே நேரத்தில் மோடிட்டு டைம் கேட்டிருக்காரு டீலிமிட்டேஷன் பற்றி மெமரண்டம் கொடுக்கறதுக்கு. அது வேற விஷயம். இப்போ இங்கே அவரை சந்திச்சிருக்கலாம், இங்கே சந்திக்கல, அது வேற விஷயம். ஆனால் ஒன்றுங்க, தமிழ்நாடை பொறுத்த மட்டும் பாஜகவோட அரசியல் பாலிசி என்ன, ஸ்ட்ராட்டஜி என்னங்க, அது வேற விஷயங்க. இது பிரதமர் கலந்துக்கிற ஃபங்க்ஷன். தமிழ்நாடுக்கு என்னெல்லாம் செய்யணும், தமிழ்நாடு வளர்ச்சி பற்றி தான் பேசுவார். அது பல முறை சொல்லிட்டாரு, தமிழ்நாடு வளர்ச்சியில தான் தேசிய வளர்ச்சி இருக்குது.
பிரமாத பாரதத்துல பிரமாத தமிழ்நாடு இருக்குது. இது அவர் கிளியர் இருக்குங்க. இதுல பாருங்க, இந்த ஃபங்க்ஷனுக்கு பிறகு 7ஆம் தேதி அண்ணாமலை தில்லி போறதா இருக்குது. இப்ப அடுத்த தமிழ்நாடு தலைவர் யாருங்கிறது இருக்குது. மேலிடம், பிஜேபி மேலிடம் கிளியரா என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டுல எதிர்கட்சிகளோட ஓட்டு பிளவு ஏற்படக்கூடாது, டிஎம்கே ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறது என்னெல்லாம் செய்யணுமோ அதை செய்யணும். அதுக்காக சில தியாகமும் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் வருது. ஏன்னா கூட்டணி அமைப்பது அவசியம், ஓட்டுல பிளவு ஏற்படக்கூடாது. இதுல அண்ணாமலையும் இந்த சுச்சுவேஷனை புரிஞ்சுட்டு தான் சொல்றாரு. நான் ஒரு தொண்டன் இதுல எப்படி செயல்படுவேன்னு பண்ணுவேன். அண்ணாமலையோட கான்ட்ரிபியூஷன் இருக்குது தமிழ்நாடு பிஜேபி வளர்ச்சி. அதே போல பல பிஜேபி தலைவர்கள் தமிழ்நாட்டில் அவங்க கான்ட்ரிபியூட் பண்ணி தான் இன்னைக்கு வந்திருக்கு கட்சி. அண்ணாமலை வரதுக்கு முன்னாடியும் தமிழ்நாட்டில் பிஜேபியோட பிரசன்ஸுக்காக பல பேர் பாடுபட்டாங்க. அது பொன்னாரா இருக்கலாம், சிபி ராதாகிருஷ்ணனா இருக்கலாம், தமிழிசை சவுந்தரராஜனா இருக்கலாம், பல எச் ராஜா, பல தலைவர்கள் பிஜேபிக்காக கொடி பிடிச்சு நின்று இருக்காங்க. அதுல அண்ணாமலை வந்த பிறகும் நல்ல விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அதே நேரத்துல கட்சிக்காக ஒரு பெரிய ஒரு சுச்சுவேஷன் வருதுங்க. ஒரு டாக்டிக்ஸ் சொல்லுவாங்க. இப்ப எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் ஒரு டாக்டிக்கல் மூவ் இருக்குது. அந்த டாக்டிக்கல் மூவ்ல இன்னைக்கு தேதியில மத்திய பாஜக தலைமை என்ன நினைக்குது? கூட்டணி தேவை. அந்த கூட்டணிக்கு வேணுங்கிற சாதகமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கணும். இதெல்லாம் பாருங்க, இந்த பிரதமர் வந்துட்டு போன பிறகு ஒரு முடிவு எடுக்கப்படும், கட்டாயம் எடுக்கப்படும். இதுல அண்ணாமலைக்கு இழவு, அண்ணாமலைக்கு ப்ரொமோஷன், இந்த மாதிரிலாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. கூட இன்னொரு விஷயம் நான் சொல்ல விரும்புறேன். என்னன்னா, அண்ணாமலை ஆதரிக்கிறேன்னு சொல்லிட்டு சில பேர் என்ன பண்றாங்க, போஸ்டர்லாம் ஒட்டுறாங்க. அண்ணாமலை இல்லைன்னா பிஜேபி தேஞ்சு போயிடும், அண்ணாமலை இல்லைன்னா என் ஓட்டு டிஎம்கேக்கு, அப்படி சொல்றவர்கள்லாம் உண்மையாகவே பிஜேபிக்காக ஆதரவாளர்களா? இந்த குழப்பத்தை ஏற்படுத்தி அப்புறம்
எல்லாமே அண்ணாமலை எடுத்துக்கிட்ட அந்த புகைப்படத்தோட தானே போஸ்டரே வந்து அடிக்கிறாங்க. இப்ப அம்பத்தூர்ல ஒட்டி இருக்காங்க, கோயம்புத்தூர்ல இருக்காங்க, பல்வேறு பகுதியில ஒட்டியிருக்காங்க.
இல்லைங்க, இல்ல இல்ல பாருங்க, இல்ல அதுல இல்ல அந்த மாதிரி செயல் அது அண்ணாமலைக்கு சாதகமா பாதகமா சொல்லுங்க. இந்த மாதிரி பண்ணாங்கன்னா மத்திய அரசுங்கிற மத்திய பாஜக தலைமை என்ன நினைக்கும்?
இல்ல அண்ணாமலையில பாஜக வளர்ந்தது, இவரை தூக்கிட்டா வந்து இங்க கட்சி காலி ஆயிரும் அப்படிங்கிறதுல அண்ணாமலை ஆதரவாளர்கள் எழுதிட்டு வராங்க.
ஏதோ இது அண்ணாமலையே பிரஷர். ஆனா ஒண்ணுங்க, எந்த ஒரு தலைவர்னால்தான் கட்சி இருக்கும் இல்லைன்னு அந்த மாதிரி ஒரு இது இருந்து வச்சுக்கோங்க, அதை பிஜேபி ஒரு பொழுதும் ஒத்துக்காது. ஆர்எஸ்எஸ் ஏன்னா பாருங்க, ஆர்எஸ்எஸ் சரி பிஜேபி சரி, ஏன்னா கொள்கை முக்கியம். கொள்கைக்கு முன்னாடி இது, அப்புறம் தான் கட்சி, கட்சிக்கு அப்புறம் தான் தலைவர். அதை கூட இல்லை, தலைவர் கூட தொண்டன் தான் இம்பார்ட்டன்ட், தொண்டர்கள் இம்பார்ட்டன்ட், கேடர் இம்பார்ட்டன்ட், பார்ட்டியோட ஐடியாலஜி இம்பார்ட்டன்ட். அண்ட் இந்த மாதிரி ஆதரவாளர்கள், அது யாருக்கு வேணா ஆதரவாளர், ஆனா அவங்க செயல் பாருங்க, அந்த அண்ணாமலையை பாதிக்கும். ஏதோ அண்ணாமலை சொல்லி இவங்க செய்யற மாதிரி ஒரு இம்ப்ரெஷன் போகும். அது அண்ணாமலைக்கு நல்லது இல்லை. இதை அதை அந்த ஆதரவாளர்களும் புரிஞ்சுக்கணும்.
இப்ப செங்கோட்டையன் சமீபத்தில் மீண்டும் ஒரு முறை டெல்லியில் முகாமிட்டு பல தலைவர்களை சந்தித்து வந்தாரு. இப்ப அண்ணாமலை அவர்களும் அழைக்கப்பட்டிருக்கிறார். இதனுடைய பின்னணி என்ன சார்?
இல்லைங்க, ஃபைனலா இப்போ அதிமுகலையும் ஒரு ப்ரெஷர் பில்டப் ஆயிட்டு இருக்கு. என்னன்னா அதிமுகலையும் என்ன ஃபீல் பண்றாங்க, கூட்டணி இல்லாம திருப்பி, ஏன்னா பாராளுமன்ற தேர்தலில் ஏற்பட்ட ஒரு டேமேஜ் பாருங்க, பல முறையாக பல அதிமுக தலைவர்களும் இதை பார்த்து ஸ்டடி பண்ணிட்டாங்க. டேட்டா எல்லாம் பார்த்தா என்ன தெரியுது, ஒருவேளை ரெண்டு கட்சி ஒன்னா போயிருந்தோன்னா ஒரு வலிமையான கூட்டணி வந்திருக்கும், நல்ல ஸ்ட்ராங் அலையன்ஸ் வந்திருக்கும். அந்த அலையன்ஸ் வந்திருந்ததுன்னா இப்ப என்ன சொல்றாங்க, இந்த 39க்கும் 39 டிஎம்கே கூட்டணியும் எடுத்துட்டு போயிட்டாங்க. அட்லீஸ்ட் ஒரு 10 சீட்டாவது ஜெயிச்சிருப்போம், 12 சீட்டு கூட ஜெயிச்சிருக்கலாம், ஒன்னா உழைச்சிருக்கலாம். அதை விட்டுட்டு நம்ம என்ன பண்ணோம், திருப்பி அதே சுச்சுவேஷன் வந்தது வச்சுக்கோங்க. இதுல லாபம் யாருக்கு? டிஎம்கேக்கு லாபம். இப்ப தமிழ்நாட்டுக்கு அடுத்த முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், அது கிளியரா இருக்குது, இதுல ஒண்ணும் சந்தேகமே கிடையாது. அப்ப அதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் என்ன பாருங்க. முதல்ல நீங்க ஒன்ன கூட்டணி அமைச்ச பிறகுதான் யாரு சிஎம்னு வரும். எடுத்த உடனே நான் தான் சிஎம், நான் தான் சிஎம்னு இபிஎஸ் ஆதரவாளர்கள் சொல்றாரு. இபிஎஸ் அந்த மாதிரி ஒரு அப்ரோச் இருந்து வச்சுக்கோங்க. இதுல என்ன இபிஎஸ் சிஎம் ஆயிட முடியுமா? முதல்ல ஸ்ட்ராங் அலையன்ஸ் கொண்டு வாங்க, அதுக்கு பிறகு யார் சிஎம் பார்ப்போம். எடுத்த உடனே நான் சிஎம்னா அப்ப என்ன போகுதுங்க? அப்பன்னா என்ன, நீங்க மக்கள் கொடுத்த தீர்ப்பு 2024 தீர்ப்பை நீங்க ஒன்றும் புரிஞ்சுக்கலீங்க. மக்கள் அதாவது பாராளுமன்ற தேர்தலில் வந்த வர்டிக்ட் அதை புரிஞ்சுக்கணும், அதுல வர சிக்னலை புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கலைன்னா ரிப்பீட் ஆகும். ரிப்பீட் ஆச்சுன்னா யாருக்கு நஷ்டங்க, யாருக்கு லாபம்? அதையும் மறக்கக்கூடாது.
தேர்தல் கமிஷன் வந்து அதிமுக சின்னம் குறித்த விவகாரம் குறித்து உடனடியாக ஒரு 4 வாரத்திற்குள் வந்து விசாரணை முடிக்க வேண்டும் என ஹைகோர்ட்டில் மனு தாக்கல் செய்திருக்கிறார் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இந்த விஷயத்தை எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க? ஏன் அவசர அவசரமா இப்ப இபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு பெட்டிஷனை கொண்டு போய் ஹைகோர்ட்ல வந்து போடணும்?
இல்லைங்க, இபிஎஸ் ஒன்றும் தன் கட்சி கண்ட்ரோல் பத்தியே யோசிக்கிறார். அவருக்கு இன்னும் அந்த பயம் இருந்துட்டு கட்சி தன் கையிலேருந்து போயிடுமோன்னு பயப்படுறாரு. எப்ப தமிழ்நாடு தேர்தல் வர இப்ப ஆச்சு, ஒரு வருடம் தான் காலம் தான் இருக்குது. இதுல அவர் வந்து தன் பதவி, தன் பொசிஷன், தன் பார்ட்டி கண்ட்ரோல் இதை பத்தியே யோசிக்கிறார் சின்னான்னு. ஆனா பிரச்சனை அவர் முன்னாடி இருக்கிறது ஒன்றும் பெரிய பிரச்சனை. அவர் என்ன பயப்படுறாரு, இப்ப கட்சிக்குள்ள பாருங்க, நான் வச்சுதான் சட்டம் மாதிரி அந்த மாதிரி போயிட்டு இருக்காரு அவர். அவர் பெரிய தலைவர், இது யாரும் சந்தேகமே கிடையாது. ஆனா அதே நேரத்துல மற்ற தலைவர்களை கூட எடுத்துக்க முடியாத ஒரு நிலைமை வருது. முதல்ல ஓபிஎஸோட பிரச்சனையா இருந்தது. இப்ப செங்கோட்டையன் போல தலைவர்கள் கூட என்ன சொல்றாங்க, கட்சியை இந்த மாதிரி நடத்திட்டே போயிருந்தா இதுல சரியா போகல இது.
இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்க, போய் கட்சிக்குள்ள இப்ப செங்கோட்டையன் போல தலைவர்கள் ஏன் இப்ப ஒரு எதிர்குரல் ஏன் கொடுக்குறாங்க? ஏன்னா அவங்களும் பயப்படுறாங்க. இந்த மாதிரி போச்சுன்னா அதிமுக பிளவு பிளவா இருந்துச்சுன்னா எப்படி சந்திக்கும் தேர்தலை? இதுல லாபம் யாருக்கு? டிஎம்கேக்கு லாபம். டிஎம்கேக்கு லாபம் செய்யற மாதிரி நம்ம பண்ணணும். ஏன்னா செங்கோட்டையன் போல தலைவர்கள் பார்த்தீங்கன்னா கட்சி எப்ப எம்ஜிஆர் தொடக்கினாரோ 77ல இருந்து இருக்காங்க. இதுல பாருங்க, இபிஎஸ்க்கு இது ஒரு சான்ஸுங்க. எல்லா தலைவர்களையும் இது எடுத்துட்டு ஒரு யுனைடெடா போனாதான். பாருங்க, அவர் எல்லாரையும் சேர்த்துட்டு தலைவரா இருக்கலாம். ஆனா அவர் ஆதரவுகளும் சரி, என்ன அவருக்கு எந்த மாதிரி அவருக்கு அட்வைஸ் கிடைக்கிறது புரியலைங்க. ஆனா ஒண்ணுங்க, இதுல அதிமுகவுக்கு பிரச்சனை வந்துட்டே இருக்கு. பாஜக தரப்புல மேலிடமும் என்ன சொன்னாங்க, ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு ஜெயலலிதாக்கு கிடைச்ச மேண்டேட்டை முன்னாடி கொண்டு போங்க, ஒற்றுமையா வேலை செய்யுங்கன்னு சொன்னாங்க. ஆனா ஆட்சியில 2021 தேர்தலில் தோத்த பிறகு என்ன ஆச்சு, கட்சி பிடிக்கிறதுல கிளம்பிட்டாங்க எல்லாரும். அது வந்து பாத்தீங்கன்னா அது அதிமுகவுக்கு சாதகம் இல்லை. எங்க பார்த்தாலும் பாருங்க, இவர் இபிஎஸ் என்ன நினைச்சாரு, பிஜேபி விட்டுட்டு போனா சிறுபான்மையர் வந்துருவாங்கன்னு நினைச்சா அதுவும் நடக்கல. தென் மாவட்டங்கள்ல அதிமுக ஓட ஓட்டெல்லாம் அப்படியே இதுவாயிடுச்சு, பிளவாயிடுச்சு.
இன்னொரு விஷயம் உங்கள்ட்ட நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். இப்ப சைதை துரைசாமி அவர்கள் வந்து சமீபத்தில் ஒரு அறிக்கையெல்லாம் வெளியிட்டு இருந்தாரு. அதிமுக வந்து ஒற்றுமையாக இணைந்து பாஜகவுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்தால் திமுகவை வந்து வீழ்த்திவிட முடியும், 2026 தேர்தலில் எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆட்சியை வந்து நிறுவிட முடியும் அப்படிங்கிறதுலாம் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாரு. ஆனா இதற்கு எதிர்வினையாற்றும் விதமாக அதிமுக ஐடி விங்கிலே ஒரு அறிக்கை வந்து வெளியிடப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, சைதை துரைசாமி போன்ற கெஸ்ட்ரோல் அரசியல்வாதிகளுக்கு அதிமுகவுடைய உண்மை நிலையை பத்தி என்ன தெரியும் அப்படிங்கிறதுல வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. கட்சிக்கு வந்து துரோகம் செஞ்சுட்டு போனவங்க எல்லாம் எப்படி உள்ள சேர்த்துக்க முடியும் அப்படிங்கிறது இதுலயே வந்து அந்த அறிக்கையில குறிப்பிடப்பட்டிருக்கு. இதையெல்லாமே பார்க்கும்போது இப்போ அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் சரி, தற்போது அதிமுக பயணிக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கும் சரி, பாஜகவுடன் கூட்டணி அமைக்க விருப்பம் இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து இந்த அறிக்கை மூலம் தெரிவிக்கிறாங்களாம்.
இல்லைங்க, கூட்டணி வேணுங்கிறது இப்ப ஃபீல் பண்றாங்க. கூட்டணி விருப்பம்
ஆனா இது மாதிரி ஒரு அறிக்கை வந்து என்ன காரணம்? சைதை துரைசாமி
இல்ல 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 பாருங்க, இல்ல
பாஜகவுடன் கூட்டணி அமைங்கிறாரு, ஆனா இது மாதிரி ஒரு எதிர்வினை வருது.
இல்லைங்க, அதாவது கூட்டணி தேவைன்னு ஒரு இப்ப தேவை. ஏன்னா அவர் முதல்ல நம்ம இபிஎஸ் தரப்பிலிருந்து தமிழ் வெற்றி கட்சி விஜய் அவங்க தலைவர் கூட ஒரு மறைமுக பேச்சு நடந்துருச்சு. அந்த பேச்சுல ஒன்றும் என்ன பார்த்தீங்கன்னா அவர் விட்டு கொடுக்கல விஜய். அவர் என்ன சொல்றாரு, அலையன்ஸ்னா நான் 50-50ங்கிறாரு.
இதுல சிஎம் கேண்டிடேட்லாம் பேசாதீங்க, நாங்க எங்களுக்கு முழு இது கொடுங்கிறாரு. இவங்க என்ன நினைக்கிறாங்க, இபிஎஸ் சைட்ல என்ன சொல்றாங்க, இது இப்பதானே வந்து நீங்க கட்சி என்ன, உங்க கட்சி என்ன, ஸ்ட்ரென்த் என்ன தெரியாது, எங்க கூட்டணியில வரணும்னா இபிஎஸ் சிஎம் இருக்கணும், ரெண்டாவது நாங்க எவ்வளவு தொகுதி கொடுக்குறோமோ அதுல கண்டெஸ்ட் பண்ணோம், அதை அவர் ஒத்துக்கல. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாஜகவோட கூட்டணி வேண்டான்னு இல்லை, பாஜகவோட கூட்டணி வைக்கலைன்னா நமக்கு காலி ஆயிடுவோங்கிற ஒரு பயம் பிடிச்சிருக்கு. ஏன்னா இந்த பக்கம் தமிழ் வெற்றி கட்சியோடையும் ஒன்றும் ஆக மாட்டேங்குது. அதனால்தான் இபிஎஸ் டெல்லி சென்று அமித்ஷாவை சந்திச்சாரு. அதுக்கு பின்ன பல தலைவர்கள், அதிமுக தலைவர்கள் அவருக்கு சொல்றாங்க, இங்க பாருங்க அலையன்ஸ் இல்லாம வம்பு, அவங்க போய் பார்க்கறது நம்ம முடிவு. அதனால்தான் திருப்பி பிரதமரை சந்திக்கிறாரு. அரசியல்வாதிகள் தேர்தல் வன்முறை சந்திக்கும் பொழுது சொல்லுவது என்னன்னா தமிழ்நாடு கோரிக்கைகளை எடுத்தும்பாங்க. பட் யாரும் தமிழ்நாடு கோரிக்கைகள் எடுத்து இல்லை, அவங்க அவங்க இதை பத்தி இருக்கு. இப்ப சிதம்பரத்தம் நம்ம கார்த்தி சிதம்பரம் பிரதமரை சந்திச்சாரு, ரொம்ப நேரம் பேசியிருக்காரு. இந்த மாதிரி தலைவர்கள் பேசும்போது அரசியலே இல்லை, வெறும் தெருநாயோட இது ஸ்ட்ரேட் டாக்ஸை பத்தி பேசினேங்கிறாரு. சரி, அதை பத்தி பேசியிருக்கீங்க. ஆனா இந்த நேரத்துல எப்ப எல்லா தலைவர்கள் சந்திப்புக்கும் ஒரு அரசியல் இல்லாம இருக்காது, கட்டாயமா இருக்கும். இப்ப வந்து எங்க பிரச்சனை வருதுன்னா, இபிஎஸ் என்ன சொல்றாரு, இவங்களெல்லாம் என் மேல பிரஷர் போடாதீங்க, இவங்களெல்லாம் சேர்த்துக்கங்கன்னு. ஏன்னா நான் என் கட்சி நடத்துவது நான், என்ன அக்செப்ட் பண்ணிட்டு உள்ள வருதுன்னா வரட்டும், ஒற்றுமையை பத்தி பேசாதீங்க, ஓபிஎஸ் பத்தி பேசாதீங்க, சசிகலா பத்தி பேசாதீங்க, டிடிவி பத்தி பேசாதீங்கிறாரு.
நீங்க சொல்றத பார்த்தா பாஜக கூட்டணியை அதிமுக விரும்புதுன்னு எடுத்துக்கலாமா?
கட்டாயமாக. வேற வழி இல்லாம விருப்பத்தோட விரும்புதா இல்ல வேற வழி இல்லைன்னு விரும்புறாங்களா, அது வேற விஷயம். பட் எல்லா கூட்டணியுமே ஒன்னே ஒண்ணு, எல்லா கூட்டணியுமே ஒரு கம்பல்ஷன்.
இதுவரை உங்க பல்வேறு கருத்து கொடுக்க மிக்க நன்றி.